அங்க போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா, எங்கள் சின்னவர் போல உண்டா, இந்த கொடுமையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு அவன் முன்னாடி செத்து போயிட்டான். அது இதுல இது வந்து திராவிட மாடல்ல வருது. இது 2.0 வருதுல்ல, திராவிட மாடல் 2.0ல அது இதை விட நல்லா இருக்கும். அவரே சொல்லி அவர் சொல்றாரு பாருங்க, தலைவர் கலைஞர் அவர்கள் மட்டும் இன்று இருந்தால் அன்று ஸ்டாலின் என்றாலே உழைப்பு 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 என்று சொன்னார்கள். இன்று இருந்தால் ஸ்டாலின் என்றாலே சாதனை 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 என்றால். ஆமா, ஒண்ணுமே இல்லாம இவ்வளவு கொடுமையான ஆட்சியை 5 ஆண்டு நடத்திட்டீங்கன்னா அது சாதனை தானே. அது அப்படி சாதனை தான் சொல்லணும்.
இதுல அப்பா வேற நமக்கு.
அப்பா அப்பா எந்த அப்பா பிள்ளைகளை இப்படி பாடாப்படுத்துவார் அப்பா? ரொம்ப கொடுமையா இருக்கு. குடிக்க போறன்னு கூட ஒரு வசதி இருக்குங்க. அது உட்காந்து குடி அப்படின்னு எல்லாம் நின்று ஒழுங்கு மரியாதையா கொடுக்குறான். படிச்சு தேர்வு எழுத போற என் பிள்ளைகளை நீங்க படுத்துற பாடு ஒண்ணு இல்ல. எல்லாரும் தேர்வு எழுதணும். பிரதமர்ல இருந்து எல்லா அமைச்சரும் முதலமைச்சர் எல்லாம் தேர்வு எழுதணும். நீதிபதினா தேர்வு எழுதுறீல, வழக்கறிஞர் தேர்வு இருக்கு, ஐபிஎஸ்க்கு தேர்வு இருக்கு, ஐஏஎஸ்க்கு தேர்வு இருக்கு, எல்லாத்துக்கும் தேர்வு இருக்கு, மருத்துவருக்கு தேர்வு இருக்கு. எக்ஸிட்டு நீட்டு எக்ஸிட்டு எல்லாம் வைக்கிறா. இந்த அமைச்சர் நாட்டையே கட்டி ஆள்ற பிரதமர், உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், இந்த இருக்கிற முதலமைச்சர், இந்த அமைச்சர்களுக்கு என்ன தேர்வு இருக்கு?
இல்லை.
அப்ப என்ன செய்யணும்னா, மக்கள் தேர்வு செஞ்சுட்டாங்க எம்எல்ஏ வாரு, எம்பிஆர்.
ஆமா,
ஆனா அமைச்சர் ஆகணும்னா வா, நீ ஒரு நீட் எழுது, வா, இங்க வா, இங்க வாப்பா, ஒரு சிலபஸ், இலக்கியம், வரலாறு, அறிவியல், புவியியல், வேளாண்மை, மருத்துவம் எல்லாவற்றையும் ஒரு பாடமா வைப்பா, வச்சு படிப்பா.
எழுது, அவ்வளவுதான். படி,
படிச்சு உண்மையிலேயே நல்ல நீதிபதிகள், நேர்மையான ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அதை திருத்தட்டும், வேல்யூ பண்ணட்டும்.
அவ்வளவு பேரை தூக்க மாட்டேங்கிறோம்.
வந்து நீ எழுதி வந்து அதிக மதிப்பெண் பெற்றுட்டாங்க, நல்ல மதிப்பெண் பெற்றவர் பிரதமர், முதலமைச்சர், ஓரளவுக்கு பெற்றவர் உள்துறை அமைச்சர்.
படிக்கணும்.
அப்ப வருவான். தோற்று போனா வெளியில போய் சாதாரண எம்பி எம்எல்ஏவா இரு. சும்மா வந்து எல்லாரும் தேர்வு எழுதணும், இவர் எதையும் எழுத மாட்டாப்ல. உங்களுக்கு ஆடுங்க, இது ஒரு கொடுமை தான். வேற ஏதாவது கேளுங்க, வெறியாயிரப்புறேன். காலையில படிச்சு செய்தியை படிச்சு தலை காஞ்சு போயிருக்கேன்.
தவெக தலைவர் நடிகர் விஜய் வந்து கொடைக்கானல் படப்பிடிப்பு போயிருக்காரு. அங்க அறிவிக்கப்படாத ரோட் ஷோ மாதிரி நடத்திருக்காரு. அது குறித்து உங்க கருத்து. இப்போது 2026 தேர்தல் பிரச்சாரம்
இவள இதுக்கு முன்னாடி நல்ல கேள்வி, அது எல்லாருக்கும் சொல்ல வேண்டிய கேள்வி, ஒரு வலி தோய்ந்த ஒரு கேள்வியை கேட்டீங்க, அறிவுபூர்வமான கேள்வி, மக்களுக்கு சொல்லணும்.
ஆமா, இது தேவையில்லாத கேள்வி.
முதல்ல இதை ஒழிக்கணும். நீட்டு படிக்கிற நீட் எழுதுற பிள்ளைக்கணும் மொத்தமாவே இது கொடுமை, அதை ஒழிக்கணும்னு சொன்னீங்க. இது ஒரு கேள்வி, இது என்னத்துக்கு என்கிட்ட கேட்குறீங்க? அது என் தம்பிகிட்ட தான் கேட்கணும். நீங்க ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்கணும்.
எப்படி பாக்குறீங்க? இப்ப 2026 தேர்தலுக்கு ரெடி ஆயிட்ட மாதிரி இருக்காரு. உங்க கருத்து என்னன்னு கேட்க.
எனக்கிட்ட கேளுங்க. நான் ரொம்ப முன்னாடியே தயாராகி போய்கிட்டு இருக்கேன். ஏன் கட்சி, என் அரசியல், இவங்க 2 பேருக்கு இல்லை, இவங்க 2 பேருக்கும் தான். விளங்குதா? புரியுதா உங்களுக்கு? அதனால அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. அது என் தம்பியுடைய விருப்பம், அவர் செய்யறாரு. அதனால அதை போய் நான் கருத்து சொல்ல தயாரா இல்லை. வேற ஏதாவது?
ஆதி திராவிடர் பள்ளி மரபினர் பள்ளி பேரை மாத்தணும், பொது பள்ளியா மாத்தணும்.
அது மாத்தினாப்புல அதாவது அது மாத்தினாப்புல அங்க இருக்கிற தீண்டாமையோ அது அந்த சாதிய இழிவோ அதெல்லாம் ஒளிஞ்சு போய் சமத்துவம் வந்துரும்னா நீங்க மாத்தலாம். இந்த காலனிங்கிறத எடுத்துட்டாப்புல அதுக்கு நாங்க நேத்தான் ஆட்சிக்கு வந்த மாதிரி பேசிட்டு இருக்கோம். ரொம்ப நாளா அது காலனி தான் இருக்கு. நாங்க சொன்னோம் குடியிருப்புகளா மாற்றி எங்களுடைய முன்னவர்கள் பெயர்ல அந்த குடியிருப்புகளை வச்சிருவோம்னு நாங்க சொன்னோம். அதை இன்னைக்கு யாரோ அது இப்பதானே தமிழ்ல அரசாணை வருது. திடீர்னு பாரதிதாசன் வந்து எங்க தாத்தா இருக்காப்புல, போன வாரம் தான் பிறந்திருக்காப்புல. அதனால இப்ப அவரு பிறந்த நாள் விழா கொண்டாடி ஒரு வாரம் தமிழ் வாரம், தமிழ் வாரம் நீங்க கொண்டாடுங்க.
வாரம் மீதி வாரம் திராவிட.
ஆனால் கொண்டாடுகிற பெருமக்களுக்கு ஒண்ணு சொல்லுவேன், புரட்சி பாவலன் பாவல பாக்கல்ல கொண்டாடும் போது இந்த பாவை எல்லாரும் பாடணும். எது? சிங்கத்தின் குகைக்கில் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம், பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறத யாராவது ஒருத்தர் சொல்லணும். அப்புறம் நறுக்குவோம் பகையின் வேர் சிறுத்தை பெருங்கூட்டம், நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறைவாய், அதையும் பாடணும். எப்படி அதையும் பாடணும். சும்மா அங்க வந்துகிட்டு அதான் இப்ப கொண்டாடிட்டு சும்மா இனிப்பு கொடுத்துக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்க கூடாது. புரியுதா? என்னதான் கொண்டாடுறீங்கன்னு நான் பார்க்கத்தானே போறேன். அங்க போயிட்டு எங்கள் தளபதி போல உண்டா, எங்கள் சின்னவர் போல உண்டா, இந்த கொடுமையெல்லாம் கேட்கக்கூடாதுன்னு அவன் முன்னாடி செத்து போயிட்டான். வேற வேற
சார், திருநீர்மலை பகுதியில் 2022ஆம் ஆண்டு ஒரு கிணறு வெட்டுறாங்க சார். அதுக்கு 12,50,000 ரூபாய் செலவு பண்ணி வெட்டுறாங்க. அது இப்போ நேற்று இடிஞ்சு விழுந்துருச்சு.
சரியா தெரியல எப்படி
விழுந்த உடனே அதை யாரும் பாத்திரக்கூடாதுன்னு ஜேசிபி வச்சு அந்த கிணறையே மூடிட்டாங்க.
திரிசூலம் திரிசூலம்.
அது. இதுல இது வந்து திராவிட மாடல்ல வருது. இது 2.0 வருதுல்ல, திராவிட மாடல் 2.0ல அது இதை விட நல்லா இருக்கும். தம்பி ரொம்ப வேதனை வந்துருச்சுன்னா சிரிச்சிட்டு அப்படியே போயிடணும் தம்பி. இப்ப எனக்கு வந்து ரொம்ப வேதனையா இருக்கு, வலியா இருக்கு, சிரிச்சிட்டு போயிருவோம் வாங்க. ஆனா இதை சரி செய்யணுங்கிற வெறி. இப்ப உங்களுக்கு ஒரு கோபம் வருது இல்ல, இந்த கோபத்தை தயவு செய்து இந்த கோப நெருப்பை அணைய விடாம இருங்கன்னு ஒரு 6 மாசம் தான் இருக்கு. இவங்களை பொசுக்கணும், தயவு செய்து இவங்களை ஒழிக்கணும். இதை விட கொடுமை, இந்த பாலம் கட்டி திறக்கிறதுக்கு முன்னாடி இடிஞ்சு விழுந்தது, பள்ளிக்கூடம் கட்டி திறக்க முன்னாடி இடிஞ்சு விழுந்தது, பாலம் கட்டிட்டு போறாங்க ஒரு மலையில காணாம பாலத்தை. இதெல்லாம் ரோடு போடப்படலை தம்பி, ரோடு மூடப்படுது. இப்ப நான் என் வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா குண்டும் குழியுமா இருக்கும், அதான் மலை மேல வண்டி ஓட்டி போற மாதிரி இருக்கும். ஆனா தேர்தல் வரும்போது ரோடு போடப்படாது, அந்த குண்டு குழி மூடப்படும். இது ஒரு ஆட்சி முறை, இது ஒரு ஆட்சி முறை. இந்த ஆட்சி முறை சரித்திர புகழ்பெற்ற திராவிட மாடல் என்று குறிக்கப்படுகிறது. இதுக்கு பேரு திராவிட மாடல். இந்த ஓல்டு மாடல் அம்பாசிடரை இஎம்பித்தால பேர்ச்சம்பளைக்கு தூக்கி போடல, பார்த்தே இரு நீ.